ராசி மண்டலத்துல கால புருஷனுக்கு ஆறாவது வீடு புதன் பகவானுடைய வீடு. கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய, ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு மாதம் இருப்பு வைக்கக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். கன்னி ராசி அப்படின்னாவே பஞ்சபூத தத்துவ அடிப்படையில பார்த்தோம்னா இவங்க நில தத்துவத்தை குறிக்கூடியவங்க. அதாவது பூமி தத்துவம்னு சொல்லுவாங்க. நிலைத்தன்மை இருக்கும், பொறுமை இருக்கும், நடைமுறைக்கு என்ன ப்ராக்டிக்கலா திங்க் பண்ணக்கூடியவங்க. பாசிபிளா இப்ப என்ன நடக்கும், இப்போ இந்த சூழ்நிலைக்கு நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரி திங்கிங் கொண்டவங்க. பொருள் பாதுகாப்பு, உழைப்பால உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. அறிவு, கல்வி, மருத்துவம், சுத்தம், ஒழுங்கு, வேலை, உழைப்பு, புத்தி, பகுத்தறிவு, இது எல்லாமே கன்னிராசிகள்கிட்ட இயல்பா இருக்கக்கூடியது. சேவை மனப்பான்மை அதிகம், ரொம்ப ஒழுக்கமானவங்க. இது இப்படின்னா இது இப்படிதான். தன் தேவைக்காக அப்பப்போ ஒரு அவதாரம் எடுக்கக்கூடிய ஆட்கள்லாம் இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. இந்த ஜாலர் அடிக்கிறது, தன்னுடைய ஆதாயத்துக்காக மத்தவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறது, இதெல்லாம் வந்து கன்னிக்கு சுத்தமா வராத ஒரு விஷயம். பயங்கர புத்திசாலிங்க, இவங்களால முடியாதது ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவங்க அதை வந்து தனக்காக பயன்படுத்த மாட்டாங்க, தனக்காக ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. இவங்க நினைச்சா முடியும், ஆனா நினைக்க மாட்டாங்க. இவங்க வளர மாட்டாங்க, இவங்க நல்லா இருக்க மாட்டாங்களே தவிர்த்து, நல்லா இருக்க மாட்டாங்கனாக்க அழகுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ குறைவில்லை, தன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அலட்சியத்தோட நடத்துறது. ஆனா தன்னை சார்ந்தவங்களுக்கு கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்கறதுல கன்னி உயர்வை சேர்ந்தவங்க. குடும்பத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் இவங்க காரணகர்த்தாவா இருப்பாங்க. கோவம் இருக்கும், ஆனா காட்டிக்க மாட்டாங்க. இவங்க நினைச்ச அந்த கோவத்தை காட்டினா போதும், அந்த குடும்பம் வந்து சீராயிடும். ஆனா விளையாட்டு கூட அந்த கோவத்தை நம்ம காட்டக்கூடாது. அதாவது தப்பு செய்யறது தன்னை சார்ந்தவங்க தான், தன் குடும்பத்தார் தான், இதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சா கூட பரவாயில்ல, ஏன் குடும்பம் தானே, நான் தாங்கிக்கிறேன். இப்படி அதாவது தன்னால போய் அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஆடு தானா வந்து தலையை கொடுக்குறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கன்னிக்கு பொருத்தமாகும். இவங்க தன் வீட்டோடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் அந்த மெழுகுவர்த்தி மாதிரி உருகக்கூடியவங்க, மாடு மாதிரி உழைக்கூடியவங்க, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தனக்குன்னு இது வரைக்கும் எதையும் யோசிக்காத தியாக உள்ளம் கொண்ட கன்னிராசிக்கு அங்கீகாரமோ ஆதரவோ அன்போ கிடையாது. நீ சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட நாதி கிடையாது. சோ இப்படிதான் வாழக்கூடிய கன்னி. நமக்கு தான் யாரும் வந்துட்டு உண்மையா இல்லைல்ல, நமக்கு தான் அன்பு வைக்கல, நம்ம யாருக்கும் செய்ய வேணாம் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க செய்யட்டி பரவாயில்ல, நான் செஞ்சுட்டு போறேன். சோ இந்த மாதிரி குணநலம் கொண்ட கஷ்டப்படக்கூடிய கன்னி ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி, அதாவது சந்திர பகவானுடைய வீட்டுக்கு சுக்கிர பகவான் போகக்கூடிய இந்த காலகட்டம் அடுத்த இருபத்தைந்து நாட்கள் கன்னி ராசிக்கு சாதகமா பாதகமா?
தெளிவா சொல்றேன், கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சுக்கிரன் அப்படிங்கிறவரு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போறார். பணம் கொட்டும். ஆனா காதல் விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். இப்ப பொதுவா சுக்கிரன் அப்படிங்கிறவர் யாருங்க? சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதி. திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்களுக்கு அதிபதியும் இவர் தான். இவரை களத்திரக்காரகன்னு சொல்லுவோம். வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளி, சுக வாழ்க்கைக்கெல்லாம் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். நவகிரகங்கள்ல சுக்கிர பகவானை நாங்க என்ன சொல்லுவோம்னாக்கா அசுரர்களின் குருன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் நண்பன் ஸ்தானத்தை நிர்ணயிக்கிறதும் இவர் தான். ஸோ சுக்கிரனுடைய அமைப்புங்கிறது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். கலை, அழகு, ஜவுளி இந்த மாதிரி துறைகளுக்கு கூட சுக்கிர பகவான் அதிபதியா நிற்கிறார். ஸோ இப்ப இவரு கடகராசிக்கு மாற்றமாயிருக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது உங்க ராசி கட்டத்துல இருந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சியாயிருக்கார். அதாவது சந்திரனுடைய வீட்டுக்கு. அங்க யார் வந்து உச்சம் பெற்றிருக்காருனாக்க குரு பகவான். சோ தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் அங்கதான் இருக்கார். சோ சுக்கிர பகவான், குரு பகவான் இவங்க இரண்டு பேருடைய அமைப்புங்கிறது கன்னிக்கு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரெண்டு கூறியவர். ரெண்டு கூறிய இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். என்னதான் இவர் அசுரருடைய குருவுன்னு சொன்னாலையும் நாங்க ஜோதிடத்துல இவரை வந்து சுபர் கிரகம் தான் சொல்லுவோம். ஓகேங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த விதமான பயமும் உங்களுக்கு வேணாங்க. எல்லாமே தான் சொல்றேன். தொழிலை பத்தியோ, குடும்பத்தை பத்தியோ, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தோ எதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். எதெல்லாம் உங்களுக்கு பயம் கொடுத்துட்டு இருந்துச்சோ, எதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்டு இருந்துச்சோ அது எல்லாமே இப்ப சரியாக்கூடிய காலகட்டம். குறிப்பா திடீர் பணவரவு கிடைக்கும். அப்படி பணம் வரப்போ அதை கையாள்வதில் மட்டும் கன்னிராசி மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது நல்லது. அதே போல வாக்கு சார்ந்த விஷயங்கள்லயும் கவனமா இருக்கணும். ஏன் கன்னி ராசிக்கு இதை நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, எடுத்ததுக்கு எல்லாமே கன்னி ராசிக்காரன் நான் உனக்கு செஞ்சு தரேன், நான் உனக்கு பண்றேன், அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைப்பதனாலவே நிறைய இடங்களை சிக்கல்களை மாட்டிட்டு முழிக்கிறீங்க. சோ ஒருத்தங்களுக்கு வந்து நல்லா முடியாதுப்பான்னு சொல்லிட்டு கூட செஞ்சு கொடுத்துருங்க. ஆனா முடியும்னு சொல்லி போய் நிக்காதீங்க, அது உங்களுக்கு வேதனையை கொண்டு வரும். அதே மாதிரி எதை பேசணும் எதை பேசக்கூடாது இது வந்து தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. நல்லதையே நீங்க பேசினாலும் சரி, அதுவும் மத்தவங்களுக்கு தொந்தரவா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? நீங்க நல்லதை செஞ்சாலும் அது கெட்டதுல போகும். நீங்க நல்லதே பேசினாலும் அது மத்தவங்களுக்கு தப்பாக புரிஞ்சுக்கப்படும். ஸோ அதனால பார்த்து பக்குவம் பேசுங்க. மத்தபடி ராஜயோகம் இருக்கு. குடும்பாதிபதி இவரால கணவன் மனைவி உறவு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அதே போல இந்த பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் மறைவதனால ராஜயோகம் கிடைக்கும். தனவரவு அதிகமாகுது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த நன்மையை பெற போறீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, மறைந்துள்ள தனம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த தனம் அப்படிங்கிறது வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். வெளிநாட்டுல வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ முயற்சி பண்ணுங்க. யோகமான காலகட்டம். சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது திடீர் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சொல்லப்போனா ஒட்டு மொத்தமா அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது கன்னிக்கு வந்து சூப்பரான காலகட்டமா இருக்க போகுது. அதே போல ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதாவது மனதளவுல காயங்களை சுமந்து கொண்டிருந்த உங்களுக்கு அதுல இருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மருத்துவர்கள், நல்ல மருத்துவமனை கிடைக்கும். திருமண யோகம் கைக்கூடி வரும். நல்ல வரம் கிடைக்கும். நல்ல உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகுது. ஆனா காதல் விவகாரங்களை கன்னி ராசி உஷாரா இருக்கணும். காதல் விஷயத்துல உஷாரா இருக்கணும். ஏன்னா காதல் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரேக்கப் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. நம்ம காதலிக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க கூட நம்முடைய வாழ்க்கைங்கிறது நிரந்தரமானதாங்கிறத பார்த்து பக்குவமா இது பண்ணுங்க. ஒட்டுமொத்த பாசத்தையும் கன்னிராசி வச்சிரும், அப்புறம் அவதிப்படும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகள்லாம் நல்லா படிப்பாங்க. அது கன்னியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் அதிபதி. புதன் யாரு? படிப்புக்கு சொந்தக்காரர். சோ இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது புதன் பகவானுடைய நிலைக்குமே சாதகமா இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்களால அமோகமான ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு. சுக்கிரன் பெண்களை குறிக்கூடிய கிரகம் இல்லையா? கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பளுமே உண்டாகும். இடத்துக்கு ஏத்த மாதிரி செயல்படுறது நல்லது. அதே போல தாய்மாமன், தாய்மாமன் சார்ந்த உறவுகளால இப்ப நீங்க சிறப்பை பெறக்கூடிய காலகட்டம். இதுல சூரிய பகவானும் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றது திடீர் அதிர்ஷ்டங்களை நிச்சயமா கிடைக்க வைக்கும். பங்கு சந்தையில பணவரவு உண்டாகும். வெளிநாட்டுல இருந்து பணம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறப்பை பெறக்கூடிய காலகட்டம். அதாவது ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா இந்த கன்னி ராசிக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது அடுத்த இருபத்தஞ்சு நாட்கள் சிந்தனை, அன்பு, பாசம் வளரும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்திலேயே பாசம் நிறைந்திருக்கும். சின்ன சின்ன சண்டைகள் கூட பேசியே தீர்த்து வச்சிருவீங்க. காதல் உறவா இருக்கட்டும், தாம்பத்திய உறவா இருக்கட்டும், வலுவா இருக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் கன்னிராசி விமர்சனம் மட்டும் பண்ணக்கூடாது. அதனால்தான் முன்னாடி சொன்ன பேச்சுக்கள்ல கவனம் தேவன். வருமானத்தை பொறுத்தவரைக்கும் பண விஷயத்துல வரவு அதிகமா இருக்கும். கூடவே சுப செலவுகள் வரும். சேமிக்கிறது ரொம்ப அவசியம். அதே போல ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. சோர்வு மற்றும் செரிமான சிக்கல்களை தவிர்க்க பாருங்க.
இதோட நீங்க செய்யவே கூடாத விஷயம் அதீத சிந்தனை, வீண் செலவு. இதை ரெண்டை மட்டும் கட் பண்ணிட்டீங்க இல்ல கட்டுக்குள்ள வச்சிட்டீங்கன்னா கன்னிக்கு சிறப்பான வாழ்க்கை அமையிறது உறுதி. இதனால கன்னி ராசிக்காரங்களே உங்களை பார்த்து மத்தவங்க யோசிப்பாங்க, என்னடா ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கானே அப்படின்னு. மத்தவங்க உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் உங்களுக்கு உதவிகரமா நிக்கிறார். செய்ய வேண்டிய விஷயம்னு பார்த்தோன்னா மத்தவங்களை விமர்சிக்காம மென்மையா பேசுங்க. பண விஷயங்கள்ல சேமிக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. குடும்பத்தோட நேரத்தை செலவிடுங்க. ஆரோக்கியத்துக்கு சத்தான உணவு எடுக்கிறது, ஓய்வு எடுக்கிறதுலாம் ரொம்ப முக்கியம். அதே போல கலை, கல்வி இது சார்ந்த செயல்பாடுகள்ல ஏற்றம் இருக்கும். செய்யவே கூடாத விஷயம் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. அது திருமணமா இருக்கட்டும், முதலீடா இருக்கட்டும், இல்ல வணிகத்தை விரிவுபடுத்துறதா இருக்கட்டும், அவசர முடிவுங்கிறது உங்களுக்கு செட் ஆகாது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட அதே போல அதிகமா கவலைப்படுறது இதுவும் வேணாம். காதல் தாம்பத்தியம் இதுல விமர்சனம் செய்யக்கூடாது. வீண் செலவுகளை தவிர்க்கணும். உடல் நலத்துல அலட்சியம் செய்யக்கூடாது. மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லாத அன்பு, பாசம், பரிவு, பணம்னு எல்லா விதங்களிலுமே சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதை எப்படி நீங்க கையாளுறீங்க அதுலதாங்க மாற்றம் வரதும் ஏற்றம் வரதும் உங்க கையில தான் இருக்கு. இதோட இந்த சுக்கிர பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு இன்னும் சாதகமா இருக்கணும்னா நீங்க போக வேண்டிய கோயில் திருக்கோவிலூர் வெண்பெருந்தேவர் சுக்கிரஸ்தலம். தமிழ்நாட்டுல சுக்கிர பகவானுக்கான முக்கியமான ஸ்தலங்க. அதே போல காஞ்சிபுரம் வெள்ளை அம்மாள் கோவில் சுக்கிர பரிகாரத்துக்கு பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம். அதே போல திருநள்ளாறு சனி சுக்கிரனுடைய பக்கபல பரிகார ஸ்தலம் இது. வெள்ளிக்கிழமைகள்ல எந்த ஒரு விநாயகர் கோயிலா இருக்கட்டும் வெள்ளை மலர் கொண்டு போயிட்டு வெள்ளை வாசனை பொருட்களோட அவர் வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை உடை அணிந்து சுக்கிர பகவானை வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி தாயோடைய அனுகிரகம் ரொம்ப எதிர்பார்ப்பார். பெண்கள் அப்படின்னாவே மகாலட்சுமி தாயர்னு சொல்லுவோம் இல்லையா? சோ பெண்களுக்கு வெள்ளை ஆடை, ஆண்களுக்கு பஞ்சு வேஷ்டி சட்டை, இந்த மாதிரி உடைகளை தானம் செய்வது சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய உணவு, பால், தயிர், வெண்ணெய், பால் சாதம், இந்த மாதிரி உணவுகளை பசியால வாடி வதங்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுங்க. இதோட சுக்கிர பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு இன்னொரு சூட்சும பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. திருமண வயதுல இருக்கிறவங்க, ஏழை எளிய பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய திருமணத்திற்கு அவங்களுக்கு ஆகக்கூடிய செலவுல உங்களால முடிஞ்சதை கொடுங்க, அதுவுமே சிறப்பு தான். இதோட நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் நூத்தி எட்டு முறை சொல்றது ரொம்ப சிறப்பு. இல்ல குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு முறையாவது சொல்லலாம். காலை மாலை அந்த மந்திர சொல் ஓம் சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க காலை மாலை இருவேளையும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பலம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல வலுவாகும்.
சோ ஒட்டு மொத்தமா சுக்கிர பகவான் தரக்கூடிய குடும்ப அமைதி, தாம்பத்திய பாசம், பணவரவு, மன அமைதி, ஏகபோக சுக வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நிம்மதியான வாழ்க்கைக்கு நிரந்தர தீர்வு. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது சுக்கிர பகவான் தரக்கூடிய பொது பலன்கள் கன்னி ராசிக்கு பார்த்திருக்கோம். இப்ப கன்னி ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே சுக்கிர பகவானால எந்த மாதிரியான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற்றத்தை அடையணும்னு ஆணித்தனமா உறுதியோட வாழக்கூடிய உங்களுக்கு வரியஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய சஞ்சரிப்பு, ஞான மோட்சக்காரனோட கேதுடைய சஞ்சரிப்பு திடீர் செலவு சங்கடங்களை ஏற்படுத்தும். யோசிக்காம அவசரப்பட்டு சில வேலையில இறங்கிட்டு அதை முடிக்க முடியாம கூட சங்கடப்பட்டுட்டு இருப்பீங்க. கையிருப்பு கரைஞ்சிருக்கும். மருத்துவ சிகிச்சைக்காக நிறைய செலவுகளை பண்ணியிருப்பீங்க. ஆனா இப்போ சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய ராகு இந்த சூரிய பகவானால கேதுவால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்து பாதுகாப்பு கொடுக்கிறார். நோய் பாதிப்புகள் இருந்து உங்களை விடுவிக்கிறார். எதிரி தொல்லை, பிரச்சனை, வியாபாரத்துல உண்டான தடைகள் எல்லாமே சரியாகுது. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸு வழக்கல்ல உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குறார். குறிப்பா சுக்கிர பகவானுடைய சாதகமும் உங்களுக்கு பொருளாதார நிலையில உயர்வு, கேட்ட இடத்துல பணம் வரும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. மாசத்துடைய பிற்பகுதியில புதிய சொத்து வாங்குவீங்க. அரசு வேலையில இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். இதுவே பணியாட்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்கள் பெண்கள் ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கினீங்கன்னா வேலையில கவனமா இருக்கிறது அவசியம். வேற எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம நீங்க உண்டு உங்க வேலை உண்டு, வேலையில முழு ஈடுபாடோட இருந்துட்டீங்கன்னா வெற்றி உங்க பக்கம் தான். அதே போல குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் விலக போது, கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாக போது, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் காளிகம்பாளை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நினைச்சது நடந்தேறும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு முடிச்சு அதுல வெற்றியை அடைஞ்சாகணுன்ற உறுதியோட வாழக்கூடிய உங்களுக்கு ரண ருண ரோக சத்ரு ஜெயஸ்தானத்துல யோகக்காரகன் ராகுடைய சஞ்சரிப்பு எடுத்த வேலைகளை வெற்றியாக்க மாத்தி கொடுக்குறார். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்துல ஏற்படுத்த போட்டிகள் தடைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போக போகுது. உடல் பாதிப்புகள் விலக போகுது. இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வர போறீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைவீங்க. அதே போல ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய குரு இரண்டு நான்கு ஆறாம் இடங்களை பார்க்கறதுனால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் இப்போ விலக ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். கடன் தொல்லைகளுமே விலகுது. தாய் வழி உறவுகள் கிட்ட உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மனசில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்பட போகுது. உங்க செல்வாக்கு எல்லா வகையிலுமே உயர்வை பார்க்க போகுது. இதோட விரயஸ்தானத்துல சூரியனும் கேதுவும் சஞ்சரிக்கிறது. செலவு விஷயங்களை கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல நிதானம் தேவை. புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு முதலீடு பண்ணுங்க.
அதே போல ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாயுடைய சஞ்சரிப்பு கவனக்குறைவா அதிகமா ஏற்படுத்துவார். ஸோ அதனால என்ன பண்றோம் ஏது பண்றோங்கிறத ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு திட்டமிட்டு செயல்படுறது சிறப்பு. அந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா இழப்புகள் ஏற்படாம சமாளிச்சுக்கலாம். இதோட சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால நெருக்கடிகள் விலகுது. புதனும் உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறாரு, எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கி கொடுக்குறாரு. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கி அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றியும் பார்ப்பீங்க. குறிப்பிட்டு சொன்னா பொருளாதார நிலையில உயர்வு, வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் பகவதி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். அடுத்தது சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். தைரியம் கொண்டவங்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு எதையுமே யோசிக்காம செய்ய மாட்டீங்க. இப்போ தைரிய வீரிய பராக்கிரமக்காரனான செவ்வா ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதுனால அவசர முடிவுகளை எடுக்க வச்சு அதனால உங்களுக்கு சங்கடங்களை கொண்டு வர்றாரு. இதோட மாதம் முழுவதுமே வரியஸ்தானத்துல சூரியனும் கேதுவுடைய சஞ்சரிப்பு தேவையற்ற செலவுகளை கொண்டு வரும். புதிய முதலீடுகள்ல எதிர்பார்த்த ஆதாயத்தை கொடுக்காம இந்த சூரியனும் கேதுவும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க. இப்ப என்ன பண்ணும்? மாதம் முழுவதுமே வழக்கமான வேலைகள்ல ஈடுபடுறது நல்லது. மத்தவங்களுடைய ஆலோசனை கேட்குறீங்களா? அதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்திலுமே எச்சரிக்கை தேவை. இதே போல பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு வேலையில சங்கடத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு எதிர்பாராத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். தொழில வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு ஆதாயம் கிடைக்காம போகும். நம்ம நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணா இருக்கும். இந்த நேரத்துல ரண ருண சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய ராகுவிற்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. சோ ஒட்டுமொத்தமா ராகு உங்களை தூக்கி பிடிக்கிறார். உடல்ல ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல உங்களுக்கு சாதகமான முடிவு வரும். செல்வாக்கு உயரும். இதே போல அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனும் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால வருமானம் அதிகமாகும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். குடும்பத்தாருடைய ஆலோசனையை ஏற்று நடந்துக்கோங்க, அது நன்மையை கொடுக்கும். பழைய கடன்கள் அடைபடும். சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. தாய் வழி உறவுகளால ஆதரவு தக்க சமயத்துல கிடைக்கும். இதோட புதன் பகவானும் சாதகமா சஞ்சாரம் பண்றது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்துறாரு. இதோட மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது. சிறு வியாபாரிகள் கூட முன்னேற்றத்தை அடைய போறீங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, திருச்செந்தூர் முருகப்பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்ய நினைச்சது எல்லாமே சிறப்பா நடக்கும். சோ ஒட்டுமொத்தமா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது கன்னி ராசிக்கு பொது பலன்களையும் பார்த்தாச்சு, தனிப்பட்ட நட்சத்திர பலன்களையும் பார்த்தாச்சு. இதன் மூலமா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கன்னி ராசியுடைய சங்கடங்கள் விலக சுக்கிர பகவான் ஆதரவு கொடுக்கிறாரு. சுக்கிர பகவானோட சேர்ந்து உங்களுடைய அதிபதியுமே உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க.
ராகுவுமே சிறப்பான மாற்றத்தை கொடுக்கிறாரு. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வரப்போகுது. அதை சரியான முறையில நீங்க கையாளுங்கிறத உறுதிப்படுத்தியாச்சு. இப்போ என்னோட ஜாதகத்தெல்லாம் எங்கேயும் கொண்டு போய் பார்க்கலாமா, எனக்கு என்ன இதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, ஆனா என்னுடைய வாழ்க்கை தினம் தினம் சிறப்பா அமையணும், எதுக்கு நான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், ஒரே கடவுளை சொல்லு, அவரவே நான் தினமும் வழிபாடு செஞ்சுக்கிறேன். ஸோ நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஒரு ராசினாக்க அவங்களுடைய அதிபதி வலுவா இருந்துட்டா போதும், மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லைனாலையும் சமாளிச்சிட முடியும்னு சொன்னேன். அந்த வகையில உங்களுடைய அதிபதி புதன், அவரு வலுப்பெறணும் அப்படின்னா நீங்க போக வேண்டிய கோயில் அப்படின்னு கேட்டா புதனுக்குன்னு பரிகாரம் செய்யறதுக்குன்னு பார்த்தோம்னாக்கா திருநாவலூர், அதே போல திருவேலங்காடு, திருக்கருக்காவூர், இதெல்லாம் வந்துட்டு அறிவு, கல்வி, செல்வம் இதுக்கெல்லாம் சிறந்த கோயில்கள். ஆனா அங்கெல்லாம் போக வேணாம். கண்ணுக்கு முன்னாடி தெரு தெருவா பார்த்தாக்க எங்க பார்த்தாலும் இருக்காரு. இப்போ வந்து அவருடைய சிறப்பான வழிபாடுமே வரப்போகுது. விநாயகர் பெருமானுடைய வழிபாடு தான் நான் சொல்றேன். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சா புதன் பகவான் எப்படி வலு பெறுவாருன்னு கேட்டீங்கன்னா, விநாயகர் பெருமானால ஆசீர்வதிக்கப்பட்டவர் தான் புதன் பகவான். சோ நீங்க விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டாலே போதும், புதன் பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைச்சிரும். சோ புதன்கிழமையில விநாயகர் பெருமான் கோயிலுக்கு பச்சை மலர், பச்சை நிற பழம், பச்சை நிற பயிர் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து வழிபாடு செய்யறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுவும் மிகுந்த அதிர்ஷ்டம். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து, பதினாலு, இருபத்தி மூணு. புதனுக்கு உரிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுங்க. இதோட கூட்டு எழுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஞ்சு வரும். ஸோ இந்த எண்கள்ல வரக்கூடிய தேதிகள்ல நீங்க எதை செஞ்சாலும் சரி நல்ல தொடக்கமா இருக்கும். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமா கிடைக்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு திசை, புதன் காரக திசை இது. ஸோ இந்த திசையை நோக்கி நீங்க அமர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்துல அதிர்ஷ்டம் அதிகமாகும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்தாக்கா பச்சை நிறம். நீங்க அதிகமா பச்சை நிறத்தை பயன்படுத்தணும். வெள்ளை நிறமும் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஆடை, அலங்காரம், வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் பச்சை வெள்ளை கலரை பார்த்து சேர்த்துக்கோங்க. மன நிம்மதி, செல்வம், ஆரோக்கியம் எல்லாத்தையும் அதிகப்படுத்தும். ஸோ நீங்க அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். இவர் வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா அறிவு தடைகள் நீங்கும். முருகப்பெருமான் புதனுடைய குணங்களை வலுப்படுத்துவார். மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு செல்வம் வளம் சேரும். தினமும் காலையில எழுந்த உடனே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு. நூத்தி எட்டு முறை முடியலன்னா இருபத்தி ஒரு முறை சொல்லி இந்த நாளை தொடங்க. எல்லா விதங்களுமே நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.